Hi hello everyone, welcome to R V Family Cartoon.
எப்பப்பப்பப்பா, கால் மேல கால் போட்டு மல்லாக்கப்படுத்துறது என்ன சுகம், என்ன சுகம். வெள்ளைக்கோழி வெள்ளைக்கோழி எங்க இருக்கே? ஒரு காப்பி தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வா.
சொல்லுங்க மேடம், என்ன வேணும்? காப்பியா தண்ணியா?
காப்பி தண்ணி ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று எடுத்துட்டு வருவான்னு பார்த்தா வெறுங்கை வீசிட்டு வந்திருக்கா பாரு இவ.
சரிங்க மேடம், இதோ எடுத்துட்டு வரேன். Madam madam copy.
ஆ, காப்பியை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்க, தண்ணியை எடுத்துட்டு வருவா. அதுக்கு நான் தான் போகணுமா இல்லை உங்க அப்பனா வர சொல்லட்டுமா?
ஆத்தி, இந்த நேரத்தில் அந்த ஆள் எதுக்கு ஞாபகப்படுத்துறியே? மேடம் அவரெல்லாம் வேணாம், நானே எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி சரி, வளவளன்னு பேசாம போய் எடுத்துட்டு வா ரெண்டுத்தையும். இந்த மீசக்காரன் வேற எப்ப வருவான்னு தெரியல. வந்துட்டாயா? எப்படிதான் இவனுக்கு மூக்கு வேர்க்குன்னு தெரியல. நான் நினைச்சா டபக்குன்னு வந்துடுறாயா.
என்ன நெட்ட கொக்கி ஹாயா படுத்துட்ட. ம், உன் பாடுதான் திண்டாட்டம் இல்ல. நல்ல சொகுசா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குற, உடம்பு தான் ஏற மாட்டுக்கு.
ஆ, என்ன இப்படி சொல்லிட்டியே? இவ்வளவு பெரிய தொப்பையை வளர்த்து வச்சிருக்கேன், அது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
ஆ தொப்பை தானே வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு, நல்லா வளர்ந்துருக்கு. ஆ, எடுத்தா என்ன அடுத்த டெலிவரியா அப்படிங்கிற மாதிரி வளர்ந்துருக்கு. ஆ, ஆ.
வாய்க்குள்ள என்ன கடமுடான்னு ஒரே சவுண்டு, என்ன தின்னுட்டு வரியே எனக்கு தெரியாம.
ஏ ஆத்தி, என் சொத்தை திடீர்னு அழிச்ச வளர்ச்சே, இவகிட்ட மறைக்க முடியுமா?
நாயோட மோப்ப சக்தியை விட ஏன் மோப்ப சக்தி அதிகம்ன்ட்டு கவர்மெண்டே மெடல் கொடுத்துருக்கு, மறந்துட்டீங்களா?
மறக்கல தாயி, மறக்கல மறக்கல. ஒன்னும் திங்கல, ரெண்டு வேர்க்கடல கொடுத்தாங்க கடையில. அப்படியே வாயில் அப்படியே மென்னுக்கிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
ஏன் எனக்கு ரெண்டு பேருக்குள்ள வாங்கிட்டு வந்தா என்ன குறைஞ்சா போயிருவியே?
ஆத்தி, வேர்க்கடல ரெண்டே ரெண்டை கூட வாங்கி தர சொல்றாளே, செத்தாண்டா சிவனாண்டி.
புதுசா ஆன்லைன்ல நிறைய ட்ரெஸ் வாங்கலான்னு இருக்கேன். ஆஃபர் போட்டிருக்காங்க, ஆஃபர் ஆஃபர். உங்க போனை கொடுங்க, ஆர்டர் பண்ணணும்.
ஆ, என்ன அது புதுசாவா? வாங்கின ட்ரெஸ்ஸுக்கே விட தெரியல, எல்லாம் பீரோல அடுக்கி இருக்கு. இதுல புதுசா வேறையா? ஆ, ஆ, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு எப்படிதான் அமெரிக்காவுக்கு போயிட்டு வர போறனோ தெரியல. ஆ.
என்னது அமெரிக்காவுக்கா? நானா? எப்ப எங்க எப்படி? என்கிட்ட சொல்லவே இல்லை. அதுக்கு வேற நிறைய ட்ரெஸ் வாங்கணும். எப்போ போறோம், எங்க போறோம், எதுக்கு போறோம்?
ஆமா ஆமா, உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல, மறந்தே போயிட்டேன். இந்த ஆபீஸ் டூர் விஷயமா அமெரிக்கா வரைக்கும் கூட்டிட்டு போறாங்களாமா இந்த வருஷம். அதான் போலாம்னு இருக்கேன். எல்லாரையும் கூட்டிட்டு போலாம், ஃபேமிலி டூர்.
ஃபேமிலி டூரா பர்சனல் டூரோன்னு நினச்சேன். ம், தனியாக போயிட்டு வர வேண்டிய இடம் அமெரிக்கா.
பிள்ளைங்களையும் கூட்டிட்டு உங்களையும் இழுத்துக்கிட்டு யாரு போவா? எனக்கு வேற மூடே சரியில்லை. சரி, இருந்தாலும் ஏதோ விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு கெஞ்சி கூத்தாடி காலில் விழாத குறையா கேட்கறதுனால ஓகே வரேன். ஃபோனை கொடுங்க, அதுக்கான ஆர்டர்லாம் பண்ணணும். நிறைய காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வாங்கணும். அப்புறம் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கணும் இல்லே.
ஏம்மா, இவளை எந்த நேரத்துல என் தலையில கட்டி வச்ச வச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் ஒண்ணு தின்னே காசு அழிக்கிறா. இல்ல ட்ரெஸ் வாங்கணும், காஸ்மெட்டிக் வாங்கணும், நொட்டு வாங்கணும், லொசுக்கு வாங்கணும்னே காசு அழிக்கிறா. என் சம்பளம் கூட இல்லை. சொத்தை பாதிக்கு மேல வித்துட்டேன். கால்வாசி தான் சொத்து இருக்கு, அதையும் வித்துருவா போலயே.
இப்போ எதுக்கு சும்மா சும்மா கண்ணை கசக்கிட்டு நிக்கியே? ஆ, ஆனா உனா அம்மா அம்மான்னு அம்மா வீட்டுக்கு போயிட வேண்டியது. ம், ம். என் உயிரை எடுக்கிறதுக்குனே வந்து எங்க அம்மா கட்டி வச்சிருக்குது பாரு உங்களை. ஆ? அக்கம் பக்கத்துல பாக்குறவ என்ன நினைப்பா? வேணா உங்களை குடும்பப்படுத்துற மாதிரி நினைக்க மாட்டாவே.
நினைக்கிறது என்ன, அதான உண்மை. எங்க அப்பா முப்பாட்டினர் தேவர்கள் அப்படி இப்படின்னு எவ்வளவோ பேர் சம்பாதிச்சு அவ்வளவு சொத்தும் போச்சே போச்சே போச்சே.
நீங்க சம்பாதிச்ச சொத்து ஒன்றும் இல்லை இல்லை உங்க அப்பா முப்பாட்டுனாரு எல்லாரும் சேர்ந்து சம்பாதிச்ச சொத்து தானே. போனா போயிட்டு பாரு, இப்பதான் அவங்க தான் உயிரோட இல்லை இல்லை. அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை? போயிட்டு போகுது.
ஏது நான் சம்பாதிச்ச சொத்து ஒண்ணுமே இல்லையா?
என்ன சம்பாத்தியம்? என்ன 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 சம்பாத்தியம்? ஆ, ஆ, ஆ. அப்பா என்ன வழக்கம் போல சண்டையா?
வாடா வா, நீ ஏன் நியாயத்தை கேளு. உங்க அம்மா நீ சம்பாதிக்கவே இல்லைன்னு சொல்றாடா.
டேய், நீ ஏன் நியாயத்தை கேள்றா கண்ணா? இவர் சம்பாதிச்சு ஒரே ஒரு பத்து லட்சத்துக்கு ஒரே ஒரு படம் வாங்கி கொடுத்துருப்பாராடா. கேளுடா கேளு, நல்லா கேளு.
பாத்தியானா பத்து லட்சத்துக்கு புடவையானா? அஞ்சு லட்சத்துக்கு ஏற்கனவே புடவை வாங்கியாச்சு. இப்போ பத்து லட்சத்துக்கு எப்படி அடி போடுது பாருண்ணா நம்ம அம்மா. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், பாத்துக்க.
ம் பார்த்தேன் பார்த்தேன், கண்டுக்காத கண்டுக்காத, ஃப்ரீயா விடு. சரி சரி, அதெல்லாம் விடுறா. பாத்தியா கேட்டியா, நம்ம அமெரிக்கா டூருக்கு போக போறோமாடா. அதுக்கு உங்க அப்பா கிட்ட கார்டு வாங்கு, எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். உனக்கு என்னென்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லு, அம்மா பர்ச்சேஸ் பண்ணி தரேன். ஏய் நீயும் பாத்துக்கடி. அப்புறம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு வரமாட்டேன்னு சொன்னா அப்ப அம்மா அடி பின்னி போடுவேன் பாத்துக்கோ.
இது அமெரிக்கா டூரா? எதுக்கு இப்போ?
ஆமாப்பா, எதுக்கு இப்ப அமெரிக்காவுக்கு டூர் போறோம்? நீங்க கூட்டு போறீங்களாப்பா? அவ்வளோ அவசியமா இப்ப எதுக்கு போறோம் நம்ம?
நான் எங்கடா கூட்டு போறேன்? கம்பெனில இருந்து ஃபேமிலி டூர் கூட்டு போறாங்கடா. ஓசி ட்ரிப்புடா, போலாம்டா, வாங்கடா.
அத்தானே பார்த்தேன், நீயாவது காசு செலவு பண்ணி கூட்டு போறதாவது. ம் ம்
இல்லப்பா, எனக்கு அங்கெல்லாம் வரவே விருப்பம் இல்லப்பா. நான் வீட்லயே இருந்துக்கிறேன்ப்பா, ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே ஊர் சுத்திட்டு இருந்துக்கிறேன். நீங்க வேணா இவ்வளோ கூட்டு போங்கப்பா.
அண்ணா அண்ணா நீயும் வாண்ணா, எனக்கு போர் அடிக்கும்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, வாணா வாணா வாணா.
ஏன்டா வரலேங்கிற? நீ வந்தாதானே எங்க ரெண்டு பேத்துக்கும் ஜாலியா இருக்கும். அப்படின்னா தானே கடைக்கு கிடைக்கெல்லாம் போகிறதா இருந்தா உனக்கு தானே நல்ல இங்கிலீஷ் பேச தெரியும்ல, எல்லாம் வாங்கிட்டு வரலாம்ல அங்கிருந்து. அதுக்கு தான் உன்னை கூப்பிடுறேன். வாடாடா தங்கம், வாடா என் கண்ணு, வாடா என் பட்டு.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் சொகுசா பர்ச்சேஸ் பண்றதுக்கு நான் தேவை, அதான் கூப்பிடுறீங்க. நானும் வரணும்னு ஆசையில கூப்பிடல, அப்படிதானே? அப்படிலாம் இல்லடா கண்ணு, நீ வந்தாதானடா எங்க ரெண்டு பேத்துக்கும் சந்தோஷம். ஜாலியா போயிட்டு ஜாலியா வரலாம். எங்கேயாவது போனா இந்த இடத்தோட பேர்லாம் நீ சொல்லுவ, அந்த இடத்துக்கு போகலாம் இந்த இடத்துக்கு போகலான்னு எல்லா இடத்துக்கும் நீ தானே சுத்தி காமிப்ப. அதுக்கு தான்டா கூப்பிடுறோம். ஓ, அப்ப ஷாப்பிங் பண்றதுக்கு மட்டும் கூப்பிடல, சுத்தி காட்டுற ஒரு கைடு மாதிரி யூஸ் பண்ணலான்னு கூப்பிடுறீங்க. ம், நல்லா புரியுதுமா. இந்த அளவுக்கு என்ன யாரும் டேமேஜ் பண்ணதில்ல, நீ தாம்மா பண்ற இப்பெல்லாம் நீ டேமேஜ். டேய் கண்ணா, அப்படியெல்லாம் இல்லடா கண்ணா, என்னடா பேசுற? நாங்க ரெண்டு பேரும் எவ்வளோ லக்கேஜ் தான் தூக்கிட்டு வர்றது, லக்கேஜ்லாம் நிறைய இருக்கும். நீயும் வந்தேன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல, அதான் கூப்பிடுறேன் கண்ணை குட்டி. ஆ, அம்மா என்னை பத்தி என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? ஆ, உனக்கு லக்கேஜ் தூக்குறதுக்கும் ஷாப்பிங் பண்றதுக்கும் உனக்கு கைடு வேலை பார்க்கறது தான் நான் இருக்கேனா? கண்டிப்பா நான் வரவே மாட்டேன்.
எனக்கு அப்பவே தெரியும்ண்ணா, அம்மா இவ்வளோ ஆசையாக கூப்பிடும் போது ஏதாவது வேலை வச்சிருக்கோன்ட்டு. ம் நல்லா சிக்கிட்ட. எப்படியா அம்மா கூட்டிகிட்டு போயிடும். ரொம்ப பிகு பண்ணாமல் வந்துட்டு பார்க்கலாம்.
அப்படியெல்லாம் இல்லடா கண்ணு குட்டி, நீ செல்லம்ல புஜ்ஜில வாடா தங்கம். உங்க அப்பா ஒரு பேஸ்டடா, அவரை நம்பிலாம் போக முடியாதுடா, அதான்டா கூப்பிடுறேன். ஆமா, இப்ப கூட அப்பா வேஸ்ட்டுன்னு தான் என்னை கூப்பிடுற, அப்படிதானே? என் மேல பாசத்துல நீங்க யாருமே கூப்பிடல, நான் வரல.
தம்பி தம்பி அப்பா இருக்கேன்ல, அப்படிலாம் சொல்லாத தம்பி. டூரிஸ்ட் கைடு வேலை பார்க்கறது, பர்ச்சேஸ் பார்க்கறதுக்கு, லக்கேஜ் தூக்குறதுக்குன்னு எல்லா வேலைக்கும் ஆள் இருக்காங்க தம்பி. நீ வா, நம்ம ஜாலியா போயிட்டு ஜாலியா வரலாம். ஓகேவா? போலாமா தம்பி? கிளம்பு, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை. டூ டேஸ் தான் டைம் இருக்கு, போலாம்.
பா, உன் மூஞ்சிக்காக தான் வர்றேன், சரியா?
எப்படியோ நீ வரலண்ணா, அது போதும் எனக்கு. இந்த விஷயத்தை என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லி பந்தா பண்ணும். நான் போகிறேன், நான் பாய்.
பார்த்தல என் பையனை, நான் கூப்பிட்டதுனாலதான் வரான். நீ கூப்பிட்டதுனால ஒன்றும் வரல, போ.
நான் உண்மையை சொல்லி கூப்பிட்டேன், நீங்க போய் சொல்லி கூப்பிடுறீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். ம் ம்.
எப்படியோ கூப்பிட்டேன்ல, பொய் சொன்னாலும் கூப்பிட்டான்ல, வர்றேன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் என்ன?
இதுக்கு எங்க அம்மாவே தேவலை போல, அதுவாவது உண்மையை சொன்னிச்சு. இவர் இருக்காரே, பாசமா பேசி மோசம் பண்ணிட்டாரு என்னைய. இந்த ட்ரிப்புக்கு நான் எப்படி வர்றேன்னு அவர் பார்க்கத்தானே போறாரு.
அப்பா அப்பா
என்னம்மா என்ன?
அப்பா அப்பா நம்ம ஓசி ட்ரிப்புக்கு அமெரிக்காவுக்கு போறோம்னு அம்மா சொன்னிச்சு. அதெல்லாம் கனவு தானே, நிஜம் இல்லை இல்லப்பா?
இல்லடா கண்ணு, நிஜமாலே நம்ம ஓசி ட்ரிப் அமெரிக்காவுக்கு தான் போறோம். அதுல என்னடா சந்தேகம் உனக்கு?
ஆ, நிஜமாவாப்பா? நிஜமாவா? ஏட்டி, அதான் அப்பா அவ்வளோ தூரம் சொல்றாவல்லட்டி, நிஜமா தான் இருக்கும், பொய்யா சொல்லுவோ அப்பா?
யாரோ அவள் அமெரிக்க பயணம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். தொடரும். Thanks for வாட்சிங். Keep supporting me. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.